Third party involvement in love and relationship இந்த டாபிக் போடும் பொழுதெல்லாம் நிறைய பேருக்கு சொல்கிற ஒரு கமெண்ட் என்னென்னா, இந்த தேர்ட் பர்சன் எங்கள் காதல் வாழ்க்கையிலேருந்து திருமண வாழ்க்கையிலேருந்து எப்போ விலகுவாங்க, விலகுவாங்களா விலக மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி தான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ உங்கள் கேள்விகளுக்காக என்னுடைய கிராட்டிடியூடாக இந்த ரீடிங்கை நான் போட்டுட்ருக்கேன். ஒரு டைம் ப்ரெடிக்ஷன் ரீடிங் தான் இது. ஒரு காமான ரீடிங். நீங்கள் கேட்குற கேள்விகளை இப்போ யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. அந்த தேர்ட் பர்சனோட நேம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த தேர்ட் பர்சனோட நேமை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க. நம்ம அந்த எனர்ஜியில் என்ன இருக்குது, இவங்க வந்து எதுக்காக உங்கள் காதல் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் உங்களை இவ்வளோ சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க விலகுவாங்களா விலக மாட்டாங்களா, அப்படி விலகுறாங்கன்னா, அப்படி மூவ் ஆன் பண்ணி போயிடுறாங்கன்னா எந்த டைம் பீரியட்குள்ளே அவங்க போவாங்க அப்படின்ற ஒரு டீப்பான இந்த ரீடிங்கை நம்ம யூனிவர்ஸ் கிட்ட இந்த ப்ரேயர்ஸை வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். டியர் யூனிவர்ஸ், நான் எடுக்கிற ரீடிங் எனக்கு ஒரு கரெக்டான ரீடிங்காக இருக்கணும். இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தெளிவான ரீடிங்கை தாங்க. Thank you so much. உங்கள் எனர்ஜி கூட சிங்க் ஆகி வரக்கூடிய இந்த ரீடிங்கை எல்லோருக்குமே ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய ரீடிங்காக இருக்கணும். Thank you. So இந்த தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட்ன்றது நிறைய இந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க சஃபர் ஆகிற ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி ஒரு தவறான பர்சனை நம்ம சூஸ் பண்ணும்போது அவங்களுடைய பேக்ரவுண்டில் ஆல்ரெடி இருந்த பர்சனை அவங்க இன்வைட் பண்ணி அவங்க கூட இருக்கிற பர்சனாக கூட இருக்கிறாங்க. நம்மளுக்கு அப்படி தான் கனெக்ட் ஆகுது. இப்போ இந்த யூனிவர்ஸ் கனெக்ட் ஆகுற ஒரு விஷயமா அதுவாக தான் இருக்கு. நிறைய பேர் இதால தான் நீங்கள் சஃபர் ஆயிட்டு இருக்கீங்க. அந்த தேர்ட் பர்சன் நீங்கள் நம்பின பர்சனாக கூட இருக்கலாம். நிறைய இடங்கள்ல நீங்கள் நம்பி இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆஃப் the ரிலேஷன்ஷிப்ல அவங்க உங்களுக்கு நல்லது செய்கிறாங்கன்னு நம்பி இருப்பீங்க. நல்லது கூட செஞ்சிருக்கலாம் நிறைய பேருக்கு. பட் ஏதோ ஒரு ஜெல்லசி, ஏதோ ஒரு ஈகோ இப்போ அவங்க மனசுல வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு. இந்த தீவிரம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜெல்லசி அண்ட் இந்த ஈகோ பார்த்தீங்கன்னா உங்க மேல வந்த இது கிடையாது. அவங்க வாழ்க்கையில அவங்க வந்து கிடைக்க முடியாத ஒரு காதலை நீங்க அதை அனுபவிக்கும் பொழுது அதை சகிச்சுக்க முடியாத ஒரு பர்சனா இவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த பர்சனோட எனர்ஜி எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா, இவங்க ஆல்ரெடி நிறைய பிரேக்கப்ல இருந்திருப்பாங்க. ஸோ நீங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல அவங்க கூட இருந்திருப்பீங்க, அல்லது உங்க பார்ட்னர் அவங்களுக்கு ரிலேட்டிவா இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு ரீதியில உங்க கூட கனெக்ட் ஆகியிருப்பாங்க. ஸ்டார்டிங் ஆஃப் the டைம்லலாம் உங்களுக்கு ஹாப்பியாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. பட் நீங்க நல்லா இருக்கிறத பார்த்து என் வாழ்க்கை எப்படி இருக்கே அப்படின்ற அந்த தாட்குள்ள போய் ஒரு பொறாமை, ஜெல்லசி ரொம்ப அதிகமா இருக்கு, ஈகோ ரொம்ப அதிகமா இருக்கு அந்த பர்சன் கிட்ட. ஸோ யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்ட கேள்விகளுக்கு நம்மளுக்கு ரீடிங்ஸ் என்ன வருதுன்னு பார்க்கலாம். இதை ரெசனேட் ஆறவங்க மட்டும் பாருங்க, ரெசனேட் ஆகலைன்னா பார்க்காதீங்க. உங்களுக்கு நெகட்டிவான இமோஷன்ஸ் தான் வரும். அந்த பர்சனோட எனர்ஜியில நம்ம நிறைய ஜெலசியை பார்க்குறோம், நிறைய நிறைய ஈகோ இருக்கு, எனக்கு கிடைக்காத வாழ்க்கை அப்படின்ற அந்த ஒரு ஆதங்கம் தெரியுது, ஒரு பேர்னிங் சென்சேஷன் தெரியுது. ஸோ இந்த மூன் கார்டு வந்து வந்தாலே நம்மளுக்கு புரியும். இந்த மூன் கார்டில் தேர்ட் பார்ட்டி வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு தீவிரமாக இருக்கு. ஒரு பெரிய எனர்ஜி இருக்கு அங்கே. அந்த பர்சன் சீக்கிரமாக விட்டுட்டு போகிற எனர்ஜி கிடையாது. அந்த பர்சன் கிட்டேருந்து நீங்கள் விலகி போனாலுமே அவங்களால பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வார்த்தைகள் மூலியமா உங்களை நிறைய காயப்படுத்தியிருப்பாங்க, தெரிஞ்சோ தெரியாமலேயோ. அதாவது தெரிஞ்சுன்னா உங்க ஃபேஸ்க்கு நேராகவும் உங்களை வந்து அவங்க காயப்படுத்தியிருக்கலாம், பின்னாடியும் போய் உங்களை பத்தி தவறா பேசியிருக்கலாம். நீங்க பண்ணாத விஷயத்துலலாம் உங்களை வந்து ஒரு விக்டிமா நீங்க மாறி இருப்பீங்க. நீங்க அந்த விஷயத்த பண்ணியே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்துலலாம் உங்களை சிக்க வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க. நீங்க நிறைய எஃபர்ட் போட்டு நான் பண்ணல, நான் இது கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உங்களை நிரூபிக்கிறதுக்கான தருணங்களை வந்து நீங்களே உருவாக்கியிருப்பீங்க. இமோஷ்னலா ரொம்ப வந்து சஃபர் ஆயிட்டு இருப்பீங்க. இமோஷ்னலா லோன்லியா ஃபீல் பண்ணியிருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில. ஸோ கிளியரன்ஸ் கார்டாக நான் எடுக்கிறேன். ஸோ கிளியரன்ஸ் கார்டாக நம்ம எடுக்கும்பொழுது நம்மளுக்கு வரக்கூடிய கார்டுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் உண்மையாகவே நிறைய சஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க. முக்கியமாக இது திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்க பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நிறைய கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லையும் பார்க்கும்பொழுது நீங்கள் இமோஷ்னலாக பிரேக்கப் ஆயிருக்கீங்க. இப்போ இமோஷ்னலாக நிறைய துன்பங்களுக்குள்ள போயிருக்கீங்க. இந்த கிளினிக்கலி டிப்ரெஷன், அன்சைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்க ஒரு பர்சன் மூலியமா. மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் போயிட்டே இருக்குது. மனசுக்குள்ள வந்து இவங்க எப்ப போவாங்க, அவங்கக்கிட்ட அந்த கோபத்தையும் காட்ட முடியல, அவங்க கிட்ட இருந்து உங்களால விலகியும் போக முடியல. ஒரு மாதிரி சிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க. ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான தருணங்கள் எல்லாமே நல்லதாகவே மாறி வருது. நம்ம வந்து வேர்ல்டு கார்டு வந்திருக்கு. ஆக்சுவலா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸும் வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு கார்டுமே நம்ம வந்து வச்சு பார்க்கும்போது ஒரு லாங் டேர்ம்ல உங்களுக்கு நல்லபடியான ஒரு லைஃப் வந்து மாறும். இது இப்படியே இருக்காது. அந்த பர்சன் கண்டிப்பா போய் உங்களுடைய இமோஷன்ஸ்ன்றது பேலன்ஸ்ட் ஆக போகுது. ஸோ டைம் பீரியட் நம்ம இப்போ பார்க்கலாம். டைம் பீரியட்ல உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் எவ்வளோ நாள் வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், எவ்வளோ நாள் அவங்க இருப்பாங்க இந்த ரிலேஷன்ஷிப்ல, மூணாவது நபரா இருந்து என்னை எவ்வளோ நாள் தான் துன்புறுத்த போறாங்க அப்படின்ற கேள்விகளுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய பதில் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ டைம் பீரியட் ரெண்டுமே ரிவர்ஸ் கார்டாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த ரிவர்ஸ் கார்டில் சொல்லும்பொழுது நீங்கள் விலகி போறீங்க, நீங்கள் விலகிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கே வந்துட்டீங்க. இது நடக்காது அப்படின்ற அந்த முடிவுக்கே வந்துட்டு இருக்கீங்க. உங்க மனசு இப்போ போங்கப்பா வேண்டாம் எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பு, எனக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைச்சாலே போதும் அப்படின்ற அந்த மனநிலைக்கே வந்துட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் இந்த ஒரு சூழல்ல பார்க்கும்பொழுதும் என்னுடைய பர்சனை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அந்த பர்சனுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து சுயமா யோசிக்கிறதுக்கான முடிவே மூளையே இல்லாம இருக்கு, எனக்கு இது வேண்டாம், நான் இதை விட்டு ஒரு சந்தோஷமான சூழலுக்கு நான் போய்க்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்திருப்பீங்க.
ஸோ டைம் பீரியடில் திரும்பவும் நான் கார்டு எடுக்கிறேன். இமோஷன்ஸோட சேர்ந்த கோவமும் அதிகமாக இருக்கு. நைட் ஆஃப் வான்ஸ், கோவத்தின் வெளிப்பாடு தான் அந்த கார்டு. ஸோ கோவம் அதிகமாக இருக்கு உங்களுக்கு. இதை பார்த்துட்டு இருக்கும் பொழுது கூட நான் சொல்றதை வச்சு கூட உங்களுக்கு கோவம் அதிகமாகலாம். கோவம் என்பது அதிகமாக இருக்கு உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல. நீங்க வந்து உங்க நபர் மீது, உங்க காதலிக்கும் நபர் மீது எந்த அளவுக்கு ஒரு அன்பு வச்சிட்டு இருக்கீங்களோ அதே விட அதிகமான கோவம் உங்களுக்கு இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் நிறைய நிறைய தருணங்கள்ல நான் விட்டுட்டு போயிடுறேன். அந்த அங்க இருக்க அந்த அன்பு பார்க்காம அந்த அந்த பர்சன் உங்களை நம்பிட்டு இருக்காங்க. உங்க நபர் வந்து உங்களை நம்புறாங்க. ஒரு சைல்டிஷ் பிஹேவியர்ல தான் இருக்காங்க. ஆனாலும் உங்க மேல வச்சிட்டு இருக்க அன்பு வந்து பொய் கிடையாது. ஆனாலும் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்க இதை பார்க்காமயே விலகி போயிடலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காக நான் இருக்கணும்? தனைக்கோ சஃபர் ஆயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இமோஷன் ரொம்ப அதிகமா இருக்குன்னு தோணுது. ஸோ இமோஷன், கோபம் ரொம்ப அதிகமா இருக்கு, வருத்தங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு உங்க காதல் வாழ்க்கையில. நீங்க வந்து அதை கொஞ்சம் ஹீல் பண்ணுங்க, கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. இந்த பர்சன் வந்து மூவ் ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதில் பார்க்கும்பொழுது உங்களோட எஃபர்ட், இங்கே கிராஃப்ட் நடக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஃப்ட் எல்லாம் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த பர்சன் செயல்பாடுகள், இங்கே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இந்த தேர்ட் பர்சன், இதெல்லாம் முடிவுக்கு வரும். கண்டிப்பாக கூடிய விரைவில் வரும்னு நான் சொல்ல. ஏன்னா பென்டக்கல் ரொம்ப ஸ்லோவான கார்டு தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 months கண்டிப்பாக ஆகும் ஒரு நல்ல ஒரு ஃபார்முக்கு நீங்கள் வரத்துக்கு. உங்கள் இமோஷன்ஸ்லாம் போய் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் வரத்துக்கு கண்டிப்பாக 7 to 8 months ஆகும். உங்களுக்கான கைடன்ஸாக யூனிவர்ஸ் வந்து இந்த கிராட்டிடியூட் ரீடிங்கில் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். கைடன்ஸ் மட்டும் நம்ம செக் பண்ணிடலாம். உங்களுக்கான கைடன்ஸாக என்ன சொல்கிறாங்க? மறுபடியும் பார்த்தீங்கன்னா 10 of Swords. நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இந்த ரீடிங் எடுக்கிறேன்னா, இது நம்மளுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கார்டு வந்தால் தான் நம்மளால இது கரெக்டான ஒரு ரீடிங் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நீங்கள் ரொம்ப கோவப்படாதீங்க, அதை நினச்சே வந்து கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்க, கண்டிப்பாக இது எல்லாமே சரியாகும். ஒரு 8 months, 7 to 8 months கண்டிப்பாக இதற்கான டைம் பீரியட் நீங்கள் கொடுங்க. எதுவுமே இப்போவே நடந்து முடியாது. ஸோ கிளியரன்ஸ் கார்டை நம்ம வந்து கரண்ட் சுச்சுவேஷன் கார்டில் நம்மளுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன கார்டு வருது, என்ன ரீடிங்ஸ் வருது, இந்த தேர்ட் பர்சனுக்காக இந்த யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய உங்கள் லவ்வை நீங்கள் எப்படி தக்க வச்சுக்கலாமா, திரும்பி உங்களுக்கு கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அதற்காக இந்த பாருங்க, அதான் ஸ்னேக்.
ஸோ ரொம்ப வந்து ஒரு ஹெவியஸ்ட் ஒரு எனர்ஜி தான் இது. ஸோ உங்கள் பர்சனுமே நீங்களுமே பார்க்கும்போது ஸ்வாட்ஸ் அண்ட் ரோஸாக தான் ஒரு டிசிஷன் கரெக்டாக எடுக்க முடியாத சூழ்நிலை. இந்த பர்சனால் நீங்கள் ரெண்டு பேருமே சஃபர் ஆகுறீங்க. ஸோ இதுவும் cups and arrows, have faith, love is coming, surprise invitation, stuck by love. Love கண்டிப்பாக வருது, பட் அதுக்கான டைம் என்பது நீங்கள் கொடுக்கணும். இப்போவே நடக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக இந்த 8 months, 7 to 8 months நீங்கள் அந்த டைம் பீரியட் கொடுங்க. கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸை நீங்கள் உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கலாம். ஒரு சேஞ்சஸை நீங்கள் உங்களுடைய லவ் அண்ட் உங்கள் பார்ட்னர் கிட்ட ஒரு மாற்றத்தை, ஒரு சின்ன மாற்றத்தையாச்சும் நீங்கள் உணர முடியும். அந்த மாற்றம் என்பது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு மாற்றமாக இருக்க போகுது. ஸோ இதை நீங்கள் அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டேன், இன்னுமே நான் கஷ்டப்படணுமான்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லையா, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாமே.